அப்ப எந்த மாதிரியான சுத்திகரிப்பை பரலோகம் எதிர்பார்க்கிறது? வாசிங்க. யோவான் எழுதின சுவிசேஷம் 2ஆம் அதிகாரம். யோவான் எழுதின சுவிசேஷம் 2ஆம் அதிகாரம் 6வது வசனத்தை வாசிங்க.
யூதர்கள் தங்களை சுத்திகரிக்கும் முறைமைப்படியே
யூதர்கள் தங்களை சுத்திகரிக்கிற முறைமையின்படியே,
ஒவ்வொன்றும் 2-3 குடம் தண்ணீரை கொள்ளத்தக்க 6 கற்சாடிகள் அங்கே வைத்திருந்தது.
இது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு சம்பவம் தான். ஆனால் இதுக்கு பின்னாடி ஒரு ஆவிக்குரிய சத்தியம் இருக்கு. என்னன்னா, 2ஆம் அதிகாரம் கலிலேயாவில் நடக்கிற அந்த கல்யாணம், கானாவூர் கல்யாணம், கலிலேயாவில் உள்ள கானாவூரில் கல்யாணம். இதில் தண்ணி திராட்சரசமாக மாற்றினாரு அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரியும். பட் இதை பற்றிலாம் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண விரும்பல. ஆனால் இது நீங்கள் பார்க்கிறபடி கல்யாணத்தில் திராட்சரசம் குறைவுபட்டதுக்கான ஒரு சம்பவம் இல்லை, இது வேற ஒரு சம்பவம். என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த யூத முறைமையின்படி இருக்கக்கூடியதிலிருந்து இயேசு கிறிஸ்துவின் மூலமாக புதிய உடன்படிக்கை வரும். அந்த அதை தான் விளக்கக்கூடியதாக அங்கே இருக்கு. உதாரணமாக யூதர்கள் உள்ளே போயிட்டாங்க, உள்ளே போயாச்சு. ஆனால் அவங்களுக்கு என்ன குறைவுபட்டது? திராட்சரசம். திராட்சரசம் என்பது உடன்படிக்கைக்கான அடையாளம். பழைய ஏற்பாட்டில் அப்பமும் ரசமும் கொண்டு வந்து நம்ம ஆபிரகாமுக்கு கொடுப்பாங்க. அப்பமும் ரசமும் எடுத்து தாவீது எடுத்து ஜனங்களுக்கு கொடுப்பாரு, உடன்படிக்கை கொடுப்பாரு. ஸோ உடன்படிக்கை. ஆனால் இந்த உடன்படிக்கை முதல்ல போயிருச்சு. அந்த உடன்படிக்கை என்னவாயிருச்சு? இப்போ முடிஞ்சு போச்சு. ரெண்டாவது உடன்படிக்கையை தொடங்குறவர் எங்க நிற்கிறாரு? வெளியே நிற்கிறாரு. அதனால தான் மரியாள் வந்து கேட்குறாங்க, இவங்களுக்கு என்ன இல்லை? அவரோட அர்த்தம் என்ன? உடன்படிக்கை முடிஞ்சிருச்சு, இவங்களுக்கு இப்போ என்ன இல்லை? உடன்படிக்கை இல்லை அப்படின்னும் போது இவர் கேட்கிறாரு, உனக்கும் எனக்கும் என்ன? அதோட அர்த்தம் என்னன்னா, இந்த உடன்படிக்கை யூதர்களுக்குரியது அல்ல. இந்த உடன்படிக்கை யாருக்குரியது? புறஜாதியாருக்குரியது. அதனாலதான் இயேசு அப்பமும் ரசமும் எடுத்து கொடுக்கும்போது சொல்றார், கடைசியா வேளை வந்தது என்று சொல்லி அவர் அப்பமும் ரசமும் எடுத்து கொடுத்தார். அப்ப மரியாள்கிட்ட என்ன சொன்னார்னா, என் வேளை இன்னும், அவரோட அர்த்தம் என்னன்னா, இந்த உடன்படிக்கையை தொடங்குற காலம் இன்னும் வரல, நான் கொடுக்க முடியாதுன்னு சொல்ல வரார். உடனே அந்த அம்மா என்ன சொல்றாங்க யூதர்களை பார்த்து, இவர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ, அவரோட அர்த்தம் என்னன்னா, இது வரைக்கும் நீங்க யார் சொல்றபடி செஞ்சீங்க? மோசே சொல்லுகிறபடி செஞ்சிருக்கிறீங்க. ஏன்னா அங்க இருக்கிறது என்ன கற்சாடி? யூதருடைய முறைமையின்படி. யூத முறைமை யார்கிட்ட இருந்து வந்தது? மோசே கிட்ட இருந்து வந்தது. மோசே சொன்ன முறைப்படி செஞ்சிருக்கிறீங்க. இப்ப நீங்க என்ன செய்யணும்? இவர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்யுங்கள். இப்ப இவரு என் பேச்ச நீங்க கேட்கறதா இருந்தால் நான் சொல்றேன், இந்த கற்சாடியை தண்ணியில நிரப்புங்க. 6 கற்சாடி என்பது, கற்சாடி என்பது மண்ணிலே செய்யப்பட்டது, அந்த மனுஷனுக்கான சமானம். அங்கே வெளியே நிக்குது, அதை நிரப்புங்கன்றார். அவருடைய அர்த்தம் என்ன? நீங்கள் இதுவரைக்கும் பண்ண சுத்திகரிப்பு பத்தாது, நான் சொல்லுகிற முறைமையின்படி சுத்திகரிப்பு செய்யுங்க, அப்பொழுது உங்களுக்கு உடன்படிக்கை கிடைக்கும்னு அர்த்தம்.
அந்த கற்சாடி அங்க இருக்கிறதுக்கு காரணம் என்ன? அந்த கற்சாடி ஏற்கனவே இருந்துச்சு, தண்ணி இருந்துச்சு, எல்லாம் முடிஞ்சிருச்சு. ஏன்னா உள்ள போன யூதர்கள் எல்லாத்தையும் என்ன பண்ணி போயிட்டான்? சுத்திகரிப்பு முடிச்சுட்டு போயிட்டான். அவனுடைய சுத்திகரிப்பு முடிஞ்சிருச்சு. ஆனா இப்ப பத்தல, உடன்படிக்கை சரியில்லை. அதனாலதான் இந்த கற்சாடி வழியா உடன்படிக்கை வரும்போது அவன் சொல்றான், முந்தின ரசத்தை பார்க்கிலும் பிந்தின ரசம் அதிக சுவை உள்ளது. அதோட அர்த்தம் என்னன்னா, முந்தின உடன்படிக்கை நியாயப்பிரமாணத்தை பார்க்கிலும் பிந்தின உடன்படிக்கை அதிக சுவை உள்ளது, ஜீவன் உள்ளது, வல்லமை உள்ளது. இந்த உடன்படிக்கை இதுவரைக்கும் எங்க வச்சிருந்தீங்கன்னு கேட்டான். அதுக்கான ஒரு கல்யாணம் சும்மா நீங்க வெறும் கல்யாணம் கல்யாணம் எடுத்துக்கிறீங்க. முதல்ல ஏன் இவர்கிட்ட வந்து திராட்சை ரசம் கேட்டாங்க? ஏன் இவரா பந்தி விசாரிப்புக்காரரு? இவர் இதுக்கு முன்னாடி அற்புதம் செஞ்சார் அங்க இருக்கா? இல்ல. முதலாம் அங்க வசனம் சொல்லுது, முதலாம் அற்புதம். ஏன் இவரை வந்து கேட்டாங்க? எவ்வளோ விஷயங்கள் அதுக்கு பின்னாடி இருக்கு, ஆவிக்குரிய சத்தியம். ஆனா முதலாவது தேவைப்படுவது என்ன? ஒரு சுத்திகரிப்பு தேவைப்படுகிறது. என்ன சுத்திகரிப்பு தேவைப்படுது? நீ உள்ளே போகணும்னா முதல்ல இருக்கக்கூடிய வெளியே இருக்கக்கூடிய கற்சாடி நாம தான். நாம் ஒரு சுத்திகரிப்பை செய்ய வேண்டி இருக்கிறது. அந்த சுத்திகரிப்பு தான் நீங்கள் உலகத்திலிருந்து பூமிக்குள் பூமியிலிருந்து உலகத்திலிருந்து சபைக்குள் வரக்கூடிய சுத்திகரிப்பு, உள்ளே வருவது. இந்த சுத்திகரிப்பை நீங்க செஞ்சிருக்கிறீங்களா? இன்னைக்கு நம்ம என்ன சொல்றோம்? சில ஆட்கள் பாருங்க, முந்தியெல்லாம் நமக்கு என்ன சொல்லி கொடுத்தாங்கன்னு கேட்டீங்கன்னா, எல்கேஜி படிக்கும்போது நம்ம படிக்கும்போது என்ன சொல்லி கொடுத்தாங்கன்னா, கூழானாலும், யாருக்கா ஞாபகம் இருக்குதா? உங்க ஸ்கூல்ல சொல்லி கொடுத்த ஆத்திச்சூடி ஞாபகம் இருக்கா? ஆத்திச்சூடிலாம் கூழானாலும், கொஞ்சம் சவுண்டா சொல்லுங்க. இன்னைக்கு இந்த வீட்டில் இருக்குதா அது? இன்னைக்கு எத்தனை பேர் வீட்டில் கூழானாலும் புளித்து குடிக்கிற குரூப் இருக்கே? நல்லா சாப்பிட்டுட்டு 2 மணிக்கு மேல குளிக்குது. அதுவும் குளிக்கலாமா வேணாமான்னு யோசிக்குது. பாதி பேர் வீட்டில் பெர்ஃப்யூம் பாட்டில் வாங்கி வச்சிருக்கான். நம்ம அம்மாங்க கிட்ட பெர்ஃப்யூம் பாட்டில் ஒன்று கிடையவே. உங்களுக்கு ஞாபகம் இருக்குதா? நம்ம அம்மாக்கள் பெர்ஃப்யூம் போட்டு பார்த்துருக்கீங்களா? கிடையாது. ஏன்னா அவங்க காலையில் எழுந்துச்சு குளிச்சிருவாங்க. இதுங்க பாருங்க வரிசையாக வாங்கி வச்சிருக்கு. பாடி ஃப்ரெஷ்னர்னு ஒன்று இருக்கு, பெர்ஃப்யூம்னு ஒன்று இருக்கு, டியோடரண்ட்னு ஒன்று இருக்கு. அப்படின்னா அவ்வளோ நாத்தம் இருக்குன்னு அர்த்தம். இவ்வளோத்தையும் போட்டா தான் அது வெளியவே வர முடியுது. நம்ம அம்மாக்கள் எல்லாம் பாருங்க, அந்த காலத்துல எழுந்திரிச்சு நல்லா காலையில குளிச்சிருவாங்க. அவங்க மிஞ்சி போச்சுன்னா பான்ஸ் பவுடர் போடுவாங்க, அதை தவிர வேற பவுடரே போட மாட்டாங்க. அவங்க சிலரு, அதுவும் இந்த ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு வந்தவங்க என்ன பண்ணுவாங்க, பவுடரும் போட மாட்டாங்க. அவங்க மேல நாத்தமும் வராது. நல்லா காலையிலேயே குளிச்சிருவாங்க. இப்ப இருக்கிறவங்களுக்கு குளிக்கிற கான்செப்டே பாதி பேருக்கு போயிருச்சு, ஏன்னு தெரியல. இதுல இன்னொன்னு, ஆல்பர்ட் ஐன்ஸ்டீனோடைய பேரம் பேத்திங்க இருக்காங்க கொஞ்சம் பேர் அறிவாளிங்க. இவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா, நைட்டே குளிச்சுட்டு படுத்துறான்.
ஐயோ அப்பா, அடிக்கவே முடியாது இவனெல்லாம். இப்ப என்னன்னு கேட்டா காலையில ஆபீஸ்க்கு டைம் ஆகுதாமா, அந்த நேரத்தில் ஏஞ்சி குளிச்சுட்டு போறதுக்கு என்ன ஆகுறதா, நேரம் இல்லையாமா. அதனால என்ன பண்ணிடுறது, நைட்டே படுத்துறது. காலையில பல்லு விளக்குற வேலை மட்டும்தான், அதையும் மறந்துடுறான் கொஞ்சம் பேர். போகும்போது கேட்கறான், நான் பல்லு விளக்குனேன். யாரடா கேட்குறீங்க, நீ விளக்குனது எப்படிடா நம்மளை கேட்குறீங்க? இன்னைக்கு நிலைமை எப்படி இருக்குது? குளிக்கிறதுடைய கான்செப்ட், சுத்திகரிப்பினுடைய கான்செப்ட் நான் சொல்ற உலக பிரகாரமா சொல்றேன், அதுவே தெரியல நமக்கு. ஏன் குளிக்கணும்? நைட்டெல்லாம் தூங்கி பாடி ஒரு டயர்டாகி நம்ம ரெஸ்ட் எடுத்து எழுந்திருக்கும் போது நம்ம பாடியில் இருக்கிற நச்சு பொருள்ல வெளியே வந்திருக்கோம். குளிக்கும் போது மொத்த அழுக்கும் போகும். இதுக்கு தான் குளிக்கிறது. இவனை பொறுத்த வரைக்கும் குளிக்கிறதுங்கிறது ஒரு வேலை. அந்த வேலையை இன்னைக்கு செஞ்சியா இல்ல நைட்டே செஞ்சுட்டு படுத்துட்டேன்? சொல்லுவோம்ல, ரெக்கார்ட் புக் எழுதிட்டியா? நைட்டே எழுதிட்டேன். யூனிஃபார்ம் எடுத்து வச்சிட்டியா? நைட்டே எடுத்து வச்சுட்டேன். புக்கெல்லாம் டைரியில சைன் வாங்கிட்டியா? நைட்டே வாங்கிட்டேன். குளிச்சிட்டியா? நைட்டே குளிச்சிட்டேன். வேலை முடிஞ்சு. இன்னைக்கு சுத்திகரிப்புங்கிறது எந்த அளவுல இருக்குது? பேருக்கு அது ஒரு கடமை, அது ஒரு வேலை அப்படின்னு வச்சுட்டு இருக்கிறான். இதே அனுபவம் தான் ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் இருக்கு. இன்னைக்கு சுத்திகரிப்பு பண்றோமா? வெளியரங்கமா நான் கேட்கிறேன், வெளியரங்கமான சுத்திகரிப்பாவது கொஞ்சமாவது இருக்குதா? முந்தி இந்த கிறிஸ்தவர்கள் இன்னொரு கிறிஸ்தவனுக்காவது பயப்படுவான். வீட்டில் டிவி ஓடும் இல்லையா? வீட்டில் டிவி ஓடும். யாராவது விசுவாசி வந்துட்டா உடனே என்ன நடக்கும்? விசுவாசி வந்த உடனே என்ன நடக்கும்? உருண்டு பிறண்டு டிவி ஆஃப் பண்ணுவான். பார்த்துருக்கீங்களா? அப்படியே ரிமோட்டுங்க ரிமோட்டுங்கம்பா, அப்படி துள்ளி குதிச்சு ஓடி டம்முன்னு அமுக்கி ஆஃப் பண்ணுவான். இவன் வீட்டில் போட்ட டிவி ரோடு வரைக்கும் கேட்டுருச்சு நமக்கு. நமக்கு அது கேட்டுருச்சு, நமக்கும் தெரியும். நம்மளும் அதை பெருசாக எடுத்துக்க மாட்டோம். ஏன்னா நம்ம வீட்லேயும் ஓடுதே இல்லையா? நம்மளும் அதை பெருசாக எடுத்துக்க மாட்டோம். இப்போ கொஞ்சம் நம்மால் அட்வான்ஸ் ஆயிட்டான். என்ன அட்வான்ஸ் ஆயிட்டான்னா, யாராவது திடீர்னு வந்தாங்கன்னா அந்த ஜீரோ பட்டன் ஒன்று வச்சிருக்கான். அதை அமுக்குன உடனே சேனல் செட் பண்ணி வச்சிருக்காங்க. அப்படி அமுக்குன உடனே இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவரும் ஆகிய ஒரு சேனல் இருக்கு. அந்த ஜீரோ சாட் பட்டன்ல அந்த சேனலை ரெடி பண்ணி வச்சிருக்கான். யார் வந்தாலும் பட்டீர்னு அமைக்கிறா. நம்ம நினைச்சுக்கிறோம், பா அவங்களாவது 7 தடவை தான் சொல்றாங்க, இந்த இவனுங்க டெய்லி காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் சொல்றாங்க போல. ஆவிக்குரிய வீடு. இந்த சுத்திகரிப்பு என்ன விதமான சுத்திகரிப்பு? யாருக்கு ஏற்றது? யாருக்கு பயப்படுறீங்க?
இன்னைக்கு நாம எதுக்கு பயப்படுறோம்? சுத்தி இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் பயப்படுறோம். ஒரு லெவலுக்கு மேல அந்த பயமும் போயிருச்சு. அன்னைக்கு ஒருத்தர் வீட்டுக்கு ஜெபத்துக்கு போறோம். போகும்போது சினிமா பாட்டு ஓடிட்டு இருக்குது. அது ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள ஒரு பழைய பாட்டு ஓடிட்டு இருக்கு. இப்போ நானும் ஒரு ஊழியக்காரோட போயிருந்தோம். போன உடனே வாங்க வாங்க வாங்கன்னு உட்கார வச்சாங்க. டிவியை ஆஃப் பண்ணவே இல்லை. நான் என்ன எதிர்பார்த்தேன்னா, ஊழியக்காரங்க வந்துட்டாங்க என்ன பண்ணுவோம், டிவியை ஆஃப் பண்ணிடுவாங்க, ஒரு பயம் இருக்குமே நினச்சா ஆஃப் பண்ணவே இல்லை. அப்புறம் பாஸ்டர்னு போய் தண்ணியெல்லாம் எடுத்துகிட்டு வந்தாங்க. டிவி ஓடிக்கிட்டே இருக்கு. என் கூட வந்த பாஸ்டருக்கு பொறுக்கலை, என்ன பிரதர் டிவியில் படம் ஓடுது? அதுக்கு அவர் ஒரு பதில் சொன்னார் பாருங்க, பாஸ்டர் பழைய படம் பாஸ்டர் எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்க. இப்போ நானும் பாஸ்டரும் படம் பார்க்கணும், ஏன்னா அவர் எங்களை பார்க்க சொல்லியிருக்காரு. பாருங்க பாஸ்டர் பழைய படம் எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்க. இன்னைக்கு வெளியரங்கமான பயமும் போயிருச்சு. ஏன்னா எல்லாருமே செய்யறோம். கொஞ்சமாவது கற்சாடி வெளியே நிக்கிற கற்சாடியாவது சுத்திகரிச்சுட்டு உள்ள போறோமா? சர்ச்சுக்கு வரும்போதாவது கொஞ்சமாவது ஒரு பயபக்தியோட வரமா? வெளியிருந்து உள்ள வரீங்க, ஒரு சுத்திகரிப்பு இருக்குதா? 9 மணிக்கு கூட்டம், எத்தனை பேர் 9 மணிக்கு உள்ள வரவங்க? ஷார்ப்பா 9 மணிக்கு கூட்டம், நான் 9க்கு உள்ள வந்துருவேன். எத்தனை பேர் இருக்கும்? நான் கை தூக்க சொல்லலை, வேணாம் பாவம் அவர் வருத்தப்படுவார். எத்தனை பேர் 9 மணிக்கு உள்ள வருவோம்? 9 ஆகும்போது சில நேரத்தில் சகோதரிமார் சொல்லுவாங்க, எப்பா 9 ஆயிடுச்சு சர்ச்சு. நம்ம பதில், இப்பதான் பாட்டு போயிட்டு இருக்கோம், இப்பதான் பாட்டு போயிட்டு இருக்கோம், போலாம் போலாம். சிலர் இருக்கிறாங்க செய்தி நேரத்துக்கு மட்டும் வருவாங்க, நேரா வருவாங்க, செய்தியில உட்காருவாங்க. என் ஆத்மாவே கர்த்தரை சோத்திரி, அது ஒரு அலாரம் மாதிரி நமக்கு. வீட்டில் காலைல அலாரம் வச்சிருக்கீங்களே, அந்த மாதிரி சர்ச்சில் வச்சிருக்கிற அலாரம் என் ஆத்மாவே கர்த்தரை சோத்திரி. அது சொன்ன உடனே யாரா இருந்தாலும் ரிலாக்ஸ் ஆயிடுவான். அப்பா, ஏன்னா என் ஆத்மாவே கர்த்தரை சோத்திரன்னு என்ன ஆகி போச்சு, சர்ச்சு முடிய போகுதுன்னு அர்த்தம். சில ஊழியக்காரங்க அந்த ஆத்மாவே கர்த்தரை சோத்திரி சொல்லிட்டு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்க, பார்த்துருக்கீங்களா? அதை சொல்லிட்டு அவர் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணும்போது அவன் எவ்வளோ டென்ஷனாக உட்காந்துருப்பாங்க பார்த்துருக்கீங்களா? சர்ச்சு முடிஞ்சிருச்சு, இவர் பேசிக்கிட்டே இருக்காரு இன்னும் உட்காந்து. ஏன்னா நான் ஆத்மாவேன்னு சொன்னா அவன் மைண்டு செட் ஆகி போச்சு. இன்னும் 30 செகண்ட்ல நம்ம வீட்டை விட்டு வெளியே போயிடுவோம். இந்த ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்பேற்பட்ட கிளாஸ் பண்ணாலும் போயிட்டே இருக்கும். இந்த ஜனகண மனகதி ஆரம்பிச்சிச்சுன்னு வச்சுக்கோங்க, சாயங்காலத்தில் நம்ம என்னவாயிடுவோம், ரிலாக்ஸ் ஆயிடுவோம், பயங்கரமாக ரிலாக்ஸ். அவ்வளோதான். பெல் அடித்த உடனே நம்ம பேக்கெல்லாம் மாட்டி அந்த ஜனகண மனகதிக்கு 3 ஜெயகே இருக்கும் கடைசியாக. இல்லை உங்களுக்கு ஞாபகம் இருக்கும் நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்கன்னு எல்லாருக்குமே. அந்த ஜெயகேக்கு முதல் ஜெயகே பேக்கெல்லாம் மாட்டிடுவீங்க, ரெண்டாவது ஜெயகே டிஃபன் பாக்ஸ் பேக்கெல்லாம் எடுத்துருவோம், ஞாபகம் இருக்கும், இல்லாமலாம் இருக்காது. மூணாவது ஜெயஹேன்னும் போது கேட்டை நோக்கி ஓடிக்கிட்டு இருப்போம் வேன்னு கத்திக்கிட்டு. அந்த பழக்கம் கொஞ்சம் என் ஆத்மாவே கத்தரை சோத்திரின்னு மாறி இருக்கு, அவ்வளோதான். ஆத்மாவே கத்தரை சோத்திரின்னும் போது பைபிளெல்லாம் எடுத்து கையில் வச்சுப்போம். என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை சோத்திரின்னும் போது தூங்குற பையனை எழுப்போம். கடைசியா என் ஆத்மாவே கத்தரை சோத்திரின்ட்டு இவர் கண்ணை திறப்பார், போயிட்டு இருப்பான். இப்படி ஒரு குரூப் இருக்கு. இன்னொரு குரூப் இருக்கு சர்ச்சில், அவுட்ஸ்டாண்டிங் மெம்பர்ஸ். அப்படின்னா என்ன அர்த்தம்? கொண்டாந்து மனைவி பிள்ளைகளை விட்டுட்டு போயிடுவாங்க, கொண்டாந்து இறக்கி விட்டுட்டு போயிடுவாங்க, சொல்லிட்டு போவாங்க, 10:30 மணிக்கு முடியும், 10:25க்கு வருவேன், கடைசி ஜபத்தில் எழுந்துச்சு வந்துரு, லேட் பண்ணிடாத, டிராஃபிக்காக இருக்கும். ஏன்னா இவர் அங்கே போய் அதானியோட சைன் பண்ண போறார் 5000 கோடி ரூபாய்க்கு. அங்கே போனால் வெட்டி போய் வீட்டுக்கு போய் ரிமோட் எங்கன்னு உட்காந்து டிவி பார்க்க போகுது. அதை தவிர ஒரு வேலையும் இல்லை. அதில் ஒரு 10 நிமிஷம் சர்ச்சில் இருக்கிறதுக்கு அவ்வளோ கஷ்டம். கொஞ்சம் கூட்டம் ஆயிடுச்சுன்னா போதும், அந்த அம்மாவை போகிற வழியெல்லாம் திட்டிகிட்டே போகிறது. உன்னை சொன்னேன் வான்னு சொன்ன, வந்தியா, கூட்டத்தை பத்தியா, உனக்கு அறிவே இல்லை, இதுதான் அடுத்த வாரத்தில் உன்னை கொண்டு வந்து நான் விடவே மாட்டேன், நீ விடாத, தயவு செஞ்சு வராத. நீ வராத மனுஷனா அந்த அம்மாவை நிம்மதியாக ஆராய்ச்சிட்டு பொறுமையாக வரும் வீட்டுக்கு. ஒரு குரூப் இருக்கு, சர்ச்சுக்கு வர்றதுல கூட ஒரு சுத்திகரிப்பு கிடையாது, அதில் கூட ஒரு உண்மை கிடையாது. இது இந்த காலத்தை போல சபைக்கு பயபக்தியா இல்லாத வர கூட்டம் எந்த காலத்திலையும் கிடையாது. நம்ம தாத்தாக்கள்லாம் சர்ச்சுக்கு போகணும்னு சொல்லும் போது கையில பைபிளை தூக்கிட்டு ஓடி வருவாங்க. அப்ப இவ்வளவு வண்டி வசதி கிடையாது, 2 வீலர் கிடையாது, 4 வீலர் கிடையாது. அதுக்கு தான் நம்ம அந்த மணி அடிக்கிற சிஸ்டம் வச்சோம். முதல் மணி, ரெண்டாவது மணி, மூணாவது மணி. முதல் மணி அடிச்ச உடனே அவங்களுக்கு ரெடி ஆயிடுவாங்கங்க. ரெண்டாவது மணிக்கு ஓடி ஓடி வருவாங்க. சமீபத்தில் காலைல 4:30 மணிக்கு ஒரு ஆராதனை, நானும் சகோதரனும் தான் போனோம். 4:30 மணிக்கு ஆராதனை, சபை ஃபுல்லாக இருக்கு. ஜனங்களை பார்த்தீங்கன்னா 4 மணிக்கு நான் கொஞ்சம் முன்னாடி போயிட்டோம். நாங்கள் எங்களுக்கு தூக்கம் வரல, எங்கடா தூங்கிட போறோமோன்ட்டு கொஞ்சம் முன்னாடி போயிட்டோம். 4:15க்கு ஜனங்க ஓடி வராங்க, கையில தூக்கிட்டு பைபிளை தூக்கிட்டு நடந்து வராங்க. எத்தனை உண்மை இருக்கு பாருங்க. இன்னைக்கு ஆண்டவர் எல்லா வசதியும் கொடுத்துருக்கிறார். பைக்ல ஏறினா 10 நிமிஷத்துக்குள்ள வந்துடலாம். ஆனால் அதுல ஒரு உண்மை இல்லை, ஒரு சுத்திகரிப்பு இல்லை, ஆண்டவர் மேல ஒரு பயம் இல்லை, பக்தி கிடையாது. கேட்டா சொல்றது, நாங்கெல்லாம் 30 வருஷம் கிறிஸ்டின், 40 வருஷம் கிறிஸ்டின், 50 வருஷம் கிறிஸ்டின், தலைமுறை தலைமுறை கிறிஸ்டின். எங்க தாத்தால அந்த காலத்துல கோயிலுக்கு அஸ்திவாரம் போடும்போது கூட நின்னவர், அவர் கூட நின்னவர், நீ வெளியே நிக்கிறாள். இன்னைக்கு ஒரு குரூப் இருக்கு, கற்சாடி சுத்திகரிக்கப்படாமல் இருக்கிறது, காலியா கிடக்கு. இயேசு சொல்றாரு, இன்னொரு விசை அதை நிரப்புங்கள்.
இன்னும் ஒரு விசை, ஒவ்வொரு நாளும் சுத்திகரிப்பு அவசியமாய் இருக்கிறது. இயேசு வருகிற காலம் நெருங்கிருச்சு. இன்னைக்கு இந்த கற்சாடி நிரம்பி இருக்குதா? சுத்திகரிப்புல நிரம்பி இருக்குதா? ஆண்டவர் பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. நம்ம கொடுக்கப்பட்ட நேரத்தில் உண்மையா இருக்கிறோமா? கொடுக்கப்பட்ட பணத்தில் உண்மையா இருக்கிறோமா? கொடுக்கப்பட்ட குடும்பத்துக்கு உண்மையா இருக்கிறோமா? கொடுக்கப்பட்ட சபைக்கு உண்மையா இருக்கிறோமா? இன்னைக்கு எல்லாத்துலயும் உண்மை குறைஞ்சிக்கிட்டே போகுது. நேரத்தில் மட்டும் இல்லை, பணத்தில் மட்டும் இல்லை, குடும்பத்தில் மட்டும் இல்லை, எல்லாத்துலயும் உண்மைத்தன்மை குறைஞ்சிக்கிட்டே போகுது. ஆண்டவர் பார்த்துட்டே இருக்கிறார் எல்லாத்துலயும். நம்முடைய முன்னோர்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்தது போன என்ன, 58 வருஷம் ஒரு கம்பெனியில் வேலை செய்வாங்க, 58 வயசு வரைக்கும். ஆனால் வெளியே வரும்போது நல்ல பேரோட வெளியே வருவாங்க. அவங்க சொல்லுவாங்க, ஒரு வேலை தான் பார்ப்பாங்க, ஆனால் நல்ல பேரோட வருவாங்க. இன்னைக்கு பாருங்க, ஒரு வேலைக்கு போனோம்னா நம்மளை 3 மாசத்துல தூக்கிடுறான், நம்மளை வச்சுக்கவே மாட்டேங்கிறான். ஏன்னா அந்த அளவுக்கு நம்மகிட்ட இப்போ என்ன இல்லாமல் போயிருச்சு, உண்மைத்தன்மை இல்லாமல் போயிருச்சு. ஆண்டவர் சொல்றாரு, வெளியே இருக்கிற கற்சாடி சுத்திகரிக்கப்படணும் ஃபர்ஸ்ட். நீ உள்ளே போறதுக்கு முன்பாக ஆண்டவர் உன்னை பார்க்குற எல்லா விஷயத்திலும், உங்களுக்கு கொடுக்கப்பட்ட எல்லா விஷயத்திலும் எவ்வளவு உண்மை உள்ளவர்களாக இருக்கிறீங்கன்னு கர்த்தர் பார்க்கிறார். அதுதான் ஃபர்ஸ்ட் சுத்திகரிப்பு. ஒரு சாதாரண ஒரு விஷயம்தான். இந்த மரம் நல்ல மரமான்னு சொல்லி சிலர்லாம் பார்த்தீங்கன்னா, இந்த தோட்டக்கலையில் இருக்கிறவங்க அந்த மரம் நல்ல மரமான்னு சொல்லி இந்த இலையை பார்த்தே கண்டுபிடிச்சிருவாங்க. வெளியே இருக்கிற இலையை வச்சுட்டே சொல்லுவாங்க, இது இந்த விதமான பழம் கொடுக்கும், இது இத்தனை வருஷம் ஸ்ட்ராங்காக நிற்க வாய்ப்பு இருக்குதுன்னு அந்த இலையை பார்த்துட்டே சொல்லுவாங்க. ஏன்னா இலையில பூச்சி பிடிக்குதா, இலை எப்படி இருக்குது, எல்லாத்தையும் பார்த்து சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் உங்களை வெளியே பார்க்கும் போதே தெரியும் நீங்கள் எவ்வளவு தூரம் கர்த்தருக்கு உண்மையாக இருக்கிறீர்கள் என்று சொல்லி. உங்களை உட்கார்ந்துருக்கும் போதே தெரியும், பேசும் போதே தெரியும். சிலர்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக பேசுவாங்க. நாங்கள் ஒரு தடவை ஒரு ரெக்கமெண்டேஷனுக்காக பார்க்க போயிருந்தோம். ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு தம்பிக்கு காலேஜ் சீட்டுக்காக ரெக்கமெண்டேஷனுக்காக பார்க்க போயிருந்தோம். அப்பொழுது அவர்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக பேசினார். இல்லை தம்பி, இப்படி பண்ணாதான் செய்ய முடியும், இப்படி இருந்தால் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு பண்ணித்தரேன் அப்படின்னாரு. அது கிறிஸ்தவர் தான் அவர். இப்போ நாங்கள் வெளியே வரும்போது பேசிக்கிட்டே வந்தோம். இவரே தான் இவ்வளோ இப்படி இருக்கிறாரு, இரக்கமே இல்லை, கொஞ்சம் உதவி செய்யலாம்ல, இப்படிலாம் பேசிக்கிட்டே வந்தோம். ஆனால் ஒரு நாள் எனக்கு புரிந்தது அவரை பற்றி. அவர் தன்னுடைய நீதியிலே உண்மையாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார். தனக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பில் உண்மையாக இருக்கணும்னு விரும்புகிறாரு. அதை பைபாஸ் பண்ணணும் அவர் விரும்பலை. இது சட்டம், எனக்கு இப்படி சொல்லியிருக்காங்க, நான் இப்படி செய்யணும். காரணம் என்ன தெரியுமா? நான் தவறு செய்தால் தவறு என்னோடு கூட போகாது, அது என்னுடைய தேவனுடைய பேரையும் கெடுக்கும். கிறிஸ்தவனா இருந்துகிட்டு இப்படி செய்யலாமான்னு கேட்பாங்க. சர்ச்சுக்கெல்லாம் போற நீ இப்படி செய்வியான்னு கேட்பாங்க.
நாம் தனிப்பட்ட முறையில் பாதிக்கப்படுவது வேறு. இன்னைக்கு எதுதான் நம்மளை பார்க்கும் போதே தெரியும். சில கிறிஸ்தவர்களை பார்க்கும் போதே தெரியும், அவங்களுடைய நீதி தெரியும், அவங்களுடைய சாட்சி தெரியும், அவங்க பேசும்போதே தெரியும், அவங்களுக்குள்ள இருக்கிற ஆவியானவருடைய அந்த தன்மை தெரியும். அதான் வெளியே இருக்கிறதான அந்த கற்சாடியினுடைய சுத்திகரிப்பு ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதை நீங்க சுத்திகரிச்சாதான் உள்ளேயே போக முடியும். யூத முறைமையில அந்த வெளியே இருக்கிற கற்சாடியில கை காலை கழுவணும். கழுவிக்கொண்டு நீங்க அப்புறம்தான் உள்ள போக முடியும். அந்த முறைமையை ஆவிக்குரிய விதத்துல நீங்க இன்னைக்கு கொண்டு வரணும். அதனால தான் ஆண்டவர் கம்யூனியன் கொடுக்கும்போது அவனை பார்த்து, பேதுருவை பார்த்து ஒரு வார்த்தை சொல்வார், உன் கால்களை நான் கழுவணும். அவன் சொல்லுவான், ஆண்டவரே என் காலை நீ கழுவக்கூடாது. அப்புறம் சொல்லுவான், கழுவாவிட்டால் முழுதும் குளிச்சவனா இருந்தாலும் காலை என்ன செய்யணும்? கழுவணும். அவன் கேட்பான், இன்னும் ஒரு தடவை என்ன உடம்பு முழுக்க குளிப்பாட்டுங்க. இல்லை இல்லை, ஏற்கனவே குளிச்சவனா இருக்க, நீ காலை மட்டும் கழுவுனா போதும். எப்பவும் இந்த சுத்திகரிப்பு தயாராக இருக்கணும். ஆண்டவர் வரும்போது போகிறதுக்கு நம்முடைய காரியங்களை கர்த்தர் பார்த்துக்கிட்டே இருக்கிறார்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.